ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். என் ஃபேஸ் வந்து தெரியுதா என்னன்னு தெரில. வெயில் பயங்கரமாக கொளுத்திட்டு இருக்குது. எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்டுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு. நேற்றே பிறந்துச்சு. கால் பண்ணி சொன்னாங்க. நேற்று போக முடியல, ஈவினிங் ஃபுல்லாக மழை. அதனால் வந்து இன்னைக்கு கிளம்பியாச்சு. போய் பார்த்துட்டு அப்படியே என் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னான். ஏதோ எஸ்சிஎம்மில் வேட்டைக்காரன் கோவில் ஆஃபர் போட்டிருக்காங்களாமா, பனியன் கிளாத்தெல்லாம் குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் இன்னும் போனதில்லை. சரி அப்படியே போய் பார்ப்போம். எனக்கு எடுக்கிற ஐடியா இல்லை, நான் இன்னும் ட்ரெஸ் எடுக்கலை, அவள் எடுக்கிறாளாமா. சரி அப்படியே பார்த்துட்டு நல்லா இருந்தால் அடுத்த டைம் ட்ரை பண்ணலாம். இந்த டைம் எடுக்கிற ஐடியா இல்லை, ஏன்னா இருக்குது ஆல்ரெடி ட்ரெஸ் எல்லாம், பனியன் கிளாத்தெல்லாம் இருக்குது. தீபாவளிக்கு மட்டும்தான் ஒரு 2 செட் எடுக்கணும் குழந்தைங்களுக்கு மட்டும். எனக்கெல்லாம் இருக்குது, அதை அப்புறம் எடுத்துக்கலாம், ரெடிமேடு தானே எடுக்கிறோம் அப்படின்ட்டு விட்டாச்சு. நீங்களாக எந்த கடையில் எடுத்தீங்க? தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா? கோபி சைடாக இருந்தால் எங்கே ட்ரெஸ் நல்லாயிருக்கு, ஆஃபர் ரேட் வந்து கரெக்டாக இருக்கா, குவாலிட்டி இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். யாராவது எடுத்திருப்பீங்களா? எடுத்திருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நான் போனால் சங்ககிரி செட்டியார் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறது. கோபின்னு போனால் அங்கே போவேன், இல்லைன்னா வந்துடுறது. தமிழ்நாடு ஏதாவது ஒரு டைம் போவேன், மற்ற கடைகளுக்கெல்லாம் போனதில்லை. ராமவிலாஸ் போய் பார்த்தேன். ஒரு சில டைம் செட் ஆகுது, ஒரு சில டைம் செட் ஆகுறதில்ல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க போகலாம். அப்படி மேபி ட்ரெஸ் கடைக்கு போனேன்னா போய் விளாக்கை கண்டினியூ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிளம்புனது குழந்தை பார்க்குறதுக்கு தான் மெயினு. போய் பார்த்துட்டு வரலாம். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. வெயில் பாருங்க, கண்ணே திறக்க முடியல. பாருங்க கடலக்காய் போட்டிருக்காங்க, நிலக்கடலை சூப்பராக பச்சை பசையேன்னு இருக்குது. வெயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பட்டை கிளப்புது, ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. பஸ்ஸு என்ன டைமுக்குன்னு வேறு தெரில, பார்ப்போம். சூப்பராக இருக்குல்ல அது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரசிக்கிறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும், ஆனால் வேலை செய்கிறது அவ்வளோ கஷ்டம். அந்த பருப்பு போட்டு அது முளப்பு வந்து அது முளப்பு உடையாமல் அதை காப்பாற்றி மருந்தடித்து 2-3 களை எடுத்து ஆள் கூலி கொடுத்து அதை பிடுங்கி பறித்து எடை போட்டு அது காய வச்சு போடுவாங்க ஒரு சிலர். எவ்வளோ கஷ்டம். பார்க்குறக்கு வேணால் நல்லாயிருக்கும், ஈஸியாக ஒரே வார்த்தையில் சொல்லிடலாம் அழகாக இருக்குது அப்படின்னு. பின்னாடி இருக்கிற உழைப்பை நினச்சா அவ்வளோ கஷ்டம். இதில் விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாபமும் இருக்கும், நட்டமும் இருக்கும். அதனால் அவங்கவுங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான். நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது இல்லை, லாபமும் வரலாம் நட்டமும் வரலாம். இல்லை போட்டது அப்படியே வரலாம், நட்டமும் ஆகாமல் லாபமும் வராமலும் வரும். இந்த மாதிரி எல்லாமே கலந்துருக்கும்.